இப்போ நமக்கு சங்கத்துக்கு இன்னொரு சகோதரி கிடைச்சிருக்காங்க, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில். அவங்களுடைய வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் வரணும், சங்கத்துக்கு தொடர்ச்சியாக வரணும், தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்ணணும்னு நம்ம சங்கத்தின் சார்பாக அழைக்கிறோம்.
அன்பில் ஈந்த என்னருமை பெற்றோருக்கும், அறிவில் சிறந்த எம்மில் உயர்ந்த இறைவனுக்கும், அறிவிலியை அறிவொளியாய் மாற்றிக்கொண்டிருக்கும் எம் ஆசான் பெருமக்கள் அனைவருக்கும், தடையின்றி என் நாவில் வரும் தங்க தமிழுக்கும், குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நிர்வாகி டாக்டர் Boopathirajan சார் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் பாவகம் பற்றி பேச போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் பாவகம், அதாவது 12 பாவகத்துலேயும் நல்ல பாவகம் அப்படிங்கிறதும் எதுவும் கிடையாது, 12 பாவகத்தில் கெட்ட பாவகம் அப்படிங்கிறதும் எதுவுமே கிடையாது. எல்லா பாவகத்துலேயும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதே மாதிரி நவகிரகங்கள் எல்லாமே நல்லதும் அப்படின்னு சொல்ல முடியாது, கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. லக்னத்துக்கு தகுந்தபடி அந்த கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது ஒருத்தருக்கு எட்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா அவங்க அதுக்கான கர்ம பலன்களை கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதற்கான பலன்கள் என்னவோ அதை நிச்சயமாக அவங்க அனுபவிச்சே தான் தீரணும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் பாவகத்தில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய எட்டாம் பாவத்துடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு தீய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானம், அதாவது ஆயுள் தீர்க்கம் அநேக தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியும் இருக்குது, ஜோதிட பழமொழியும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் அப்படிங்கிறது எது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதை அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்களா? அதை கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது பாவகம் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவமானம், அடுத்தது கண்டம், மரணம், இயற்கையான மரணத்தை பற்றி சொல்லக்கூடியது, பயத்தை பற்றி சொல்லக்கூடியது, வளர்ப்பு பிராணிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தானாகவே தொலைஞ்சு போகிறது, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் அது வேலை காரணமாகவோ அல்லது இடம் விட்டு இடம் மாறி போகிறதோ, இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு எட்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியில போய் அவங்க அவங்களுடைய வருமானம் ஈட்டுறது அல்லது வெளியில போய் வாழக்கூடிய சூழ்நிலை இப்படிங்கிறதெல்லாம் உருவாகும். அல்லது அவங்களுக்கு அந்த கிரகம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்க தானாகவே அந்த இடத்த விட்டு வெளியில போவாங்க, அதாவது தொலைஞ்சு போகிறது, அந்த மாதிரி நடக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன், கசாப்பு கடைகளை சொல்லக்கூடியது 8வது பாவகம்தான். மலக்கழிவிடம் அதை சொல்லக்கூடியது 8வது பாவகம்தான். தனிநபருடைய ஒரு உண்மைகள் எப்போ வெளியே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்கும்போது தான் அவங்கள பற்றின உண்மைகள் எல்லாமே வெளியில் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைபொருள் ஆய்வை பற்றி சொல்லது, ரகசிய இடத்தை பற்றி சொல்லக்கூடியது 8ஆம் பாவகம். மர்மம், அது சஸ்பென்ஸ், அதை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது சூழ்ச்சி, தற்கொலை இதை பற்றி சொல்லக்கூடியது. துன்பம், கொடுமை, தாமதம், மன வருத்தம், ஏமாற்றம், இழப்பு இது எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடியது. திருட்டு, கொள்ளை, வரி, அபராதம், தண்டனை இத்தனை விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீய காரகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் 8ஆம் பாவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்மை அப்படிங்கிறதும் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி பணம், அதாவது அடுத்தவங்க மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உதவி பணம், திடீர் அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடியது, உயிர் சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் இதை பற்றி சொல்லக்கூடியது, வரதட்சணை. இப்போ நமக்கு ஒரு திருமணம் அல்லது ஒரு விசேஷம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நடக்கும்போது வரதட்சணையெல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8வது பாவகம் தான். அடுத்தது சீர். இப்போ நம்ம எந்த விசேஷம் வச்சாலும் சீர் வந்து செஞ்சுட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து 8ஆம் பாகத்தை சேர்ந்த விஷயம்தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாங்கல்யஸ்தானம். இப்போ பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது 8ஆம் பாவகம் இல்லைங்களா. அப்போ 8ஆம் பாவத்துடைய தசாபுக்தி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா பெண்களுக்கா இருந்துச்சு அப்படின்னா திருமணம் செய்யலாமான்னா செய்யலாம். அது அந்த கிரகத்துடைய பலம் பலவீனத்தை பொறுத்து, அதை நம்ம 8ஆம் பாவத்தை ஆராய்ச்சி பண்ணி சொல்ல வேண்டிய விஷயத்தை பொறுத்தது. ஆனால் அவங்களுக்கு அந்த திருமண யோகம் அப்படிங்கிறது 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடந்தாலும் கண்டிப்பாக வந்து செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈட்டப்படாத வருமானம் அதை பற்றி சொல்லக்கூடியது, எதிர்பாராத தனவரவை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது 8வது பாவகம். ஓய்வூதியம், காப்பீடு இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது 8வது பாவகம். பணிக்கொடை, அதாவது ஜாப்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ பணிக்கொடை அது வந்து 8வது பாவகம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் பணத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அரசு அல்லது ஒரு மக்கள் பணத்தை ஒரு வசூல் பண்ணி ஒரு நிர்வாகத்தை செய்யக்கூடியவங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகத்தில் இருக்கக்கூடியது அப்படிங்கிறது 8வது பாவகம். மாமியார் வழி லாபம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7வது இடத்துக்கு 2வது இடம் 8. அப்போ மாமியார் வழி மாமனார் வழியில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை சொல்றது அப்படிங்கிறது 8வது பாவகம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்நிய நாடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய நிதி உதவி. இப்போ வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இன்கம் வரும் இல்லைங்களா, அதை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறது 8வது பாவகம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரஸ்ட்டு, அதை சொல்கிறது, மேயர் பதவியில் இருக்கிறது, நம்ம பிறப்புறுப்பு, அதாவது வெளிப்புறமாக இருக்கக்கூடிய பிறப்புறுப்பை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறது 8வது பாவகம். புதையலை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறது 8வது பாவகம். லாட்டரி, ஷேர் மார்க்கெட் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த லாபம், வருமானம் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ். இப்போ இன்சூரன்ஸ் முடிஞ்சு திடீர்னு ஒரு அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிறது எல்லாமே 8வது பாவகம் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி. ஒரு பிஹெச்டிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா 8ஆம் பாவகம் தொடர்பு இல்லாமல் அவங்களால அதை வந்து செய்யவே முடியாது. அப்போ வந்து அதுக்கு கண்டிப்பாக 8ஆம் பாவகம் தேவை, ஆராய்ச்சியை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரிசு இல்லாத சொத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது 8ஆம் பாவகம். அப்போ 8ஆம் பாவகம் அப்படின்னா கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி மட்டும் கிடையாதுங்க. அதில் இவ்வளோ நல்ல விஷயங்களும் இருக்குது. இவ்வளோ வந்து நமக்கு ஒரு எதிர்பாராத ஒரு திடீர் யோகம், அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னாலும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8வது பாவகம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது, ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுரும். இதை வந்து நம்ம உணர்ந்திருக்கிறோம். இப்போ நம்ம சினிமா நடிகர் மாரிமுத்து கூட பார்த்தோம் இல்லைங்களா? நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்தார், நல்லா சம்பாரிச்சார், கரெக்டாக கஷ்டப்படுற காலகட்டத்துல எல்லாம் கூட இருந்துட்டு நல்ல உயர்ந்த நிலைக்கு வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இது வந்து அதாவது நல்ல பேரு புகழ் எல்லாமே கிடைக்குது, ஆனால் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுருது. இது ஏன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதாவது 9வது பாகத்துக்கு 8ஆம் பாவம் வந்து 12வது பாவமாக வந்துடுது. அப்படிங்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தை அவங்களால அனுபவிக்க முடியாத ஒரு யோகம், ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுருது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழைக்காத வருமானத்தை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2, 5, 8, 11 அப்படிங்கிறது பணபரஸ்தானம் இல்லைங்களா? அப்போ அந்த உழைக்காத வருமானம் அப்படிங்கிறது இதனால நமக்கு கிடைக்குது. அடுத்தது தாயார் ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 5வது இடமா வரும். அப்போ ஒரு ஜாதகருக்கு தாயார் ஸ்தானத்துக்கு அது 5வது இடமா வருது. அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மேலே ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த தாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் மேலே ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதுக்கு அடுத்த குழந்தை மேலே தான் அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அதாவது இவர் மேலேயும் பாசம் இருக்கும், காட்டுவாங்க. ஆனால் அந்த ஜாதகருக்கு அந்த தாய்க்கு வந்து அது அந்த 5வது இடமா வருது அப்படிங்கிற காரணத்தினால அந்த ஜாதகருக்கு தாய் மேலே ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நம்ம ஒரு சினிமா படத்தில் கூட பார்த்தோம். அதாவது ரகுவரன் படத்தில் பார்த்தோம் இல்லைங்களா? ரகுவரனும் சூர்யாவும் இருப்பாங்க. ரகுவரன் மேலே அம்மா பாசமாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் கூட சூர்யா மேலே தான் அதிக பாசத்தை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகுவரன் வந்து அவராக அப்படி நினச்சிக்குவார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜாதகருக்கு ஒரு மன வருத்தத்தை தாய் மேலே உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஸ்தானம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சொத்து சுகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. நம்மளுடைய 5வது இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது சொத்து சுகம் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடமா வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் 8வது இடம். மனைவிக்கு வந்து, அதாவது கணவனோ மனைவியோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2வது இடமா வருது அப்படிங்கிறதுனால தனவரவை பற்றி குறிக்குது. அப்போ அவங்களுடைய வருமானம் அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய, அவங்க சம்பாதிச்சு கொடுக்கறதோ அல்லது அவங்களுடைய ஏதோ ஒரு வழியில அவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த தன லாபத்தை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதும் 8வது பாவகம்தான். 8வது இடம் சனி விருச்சிகம் அஷ்டமாதிபதி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒருத்தருக்கு வந்து 8வது பாவத்தோட தசாபுக்தி நடக்குது, அல்லது சனி தசாபுக்தி நடக்குது, அல்லது விருச்சிகத்துல ஒரு கிரகம் வந்து தசாபுக்தி நடத்துது, அல்லது அஷ்டமாதிபதியா ஏதோ ஒன்று வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூகிச்சு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மர்மம் நிறைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 8வது பாவம். இவங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு யூகம் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சஸ்பென்ஸை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது, அதாவது ரகசியம் நிறைந்தது அப்படிங்கிறது 8வது பாவங்க. 8ஆம் பாவத்துடைய தசாபுக்தி அந்தரம் நடக்குது அப்படின்னா அது கூட சனி தொடர்பு பெறுது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து மிகுந்த கவனத்தோட கண்டிப்பா வந்து இருக்கணும். அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் வாய்ந்ததா நிச்சயமா இருக்கணும். அதாவது அந்த காலகட்டத்தில் ரொம்ப நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நன்னடத்தை இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அந்த 8ஆம் அதிபதியோட தசாவோ புக்தியோ அந்தரத்தை நம்ம வந்து ஈஸியாக எளிமையாக கடந்து போயிடலாம். நம்மளுடைய லக்னத்துக்கு விருச்சிகம் வந்து எத்தனையாவது லக்னமாக வருது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கோச்சாரத்தில் செவ்வாய் வந்து அந்த எந்தெந்த இடத்துக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரோ அந்த பலன்களை வந்து நம்ம அனுபவிப்போம். ஏன்னா காலபுருஷனுக்கு 8 அப்படிங்கிறது விருச்சிகம் 8ஆ வருது இல்லைங்களா? அப்ப நம்ம கோச்சாரத்துல செவ்வாய் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டத்துல நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஜாதகத்துல நம்ம வந்து கவனிச்சோம் அப்படின்னாலே நம்ம வந்து அதை உணர முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்த கர்மா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படக்கூடிய இடம் அப்படிங்கிறது விருச்சிகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு அது வந்து காலபுருஷனுக்கு 10க்கு அது வந்து 11வது இடமா வரும். அப்போ நம்மளுடைய கர்மாவெல்லாம் வெளிப்படக்கூடிய இடம், நம்மளுடைய புண்ணியம் இதெல்லாமே வெளிப்படக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வார்த்தைகள் வந்து தெளிவாக இருக்கணும், நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நேர்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கணும், நம்மளுடைய செயல்கள் வந்து சுத்தமாக இருக்கணும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக 8ஆம் பாவத்துடைய இதை வந்து நம்ம கடந்துடலாம். இப்போ மந்திர உச்சாடனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க, முயற்சி செய்வாங்க. அது அவங்களுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா வரவே வராது. ஆனால் அந்த 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்கும்போது மந்திர உச்சாடனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அப்போ வந்து அது வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கும். கண்டிப்பாக அந்த மந்திரங்கள் வந்து நல்லா அவங்களுக்கு அப்போ வந்து மெமரியில் நிற்கும், நல்லா கற்றுக்குவாங்க, ஈஸியாகவும் அது வந்து அவங்களுக்கு வரும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எளிமையாக நடந்துக்கணும். எட்டாம் அதிபதியோட தசாபுக்தி நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஆடம்பரம் இதெல்லாமே தவிர்த்து கொஞ்சம் எளிமையாக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அதை கடந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது கல்ச்சர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு முன்னாடி யார் கேள்விப்பட்டிருக்காங்கன்னு தெரியல, நம்ம இப்போ தான் புதுசாக பார்க்குறோம். இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம ஊர்கள்லேயே நம்ம வந்து பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு தெரு ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா அங்கங்கே ஜாலியாக எல்லாம் வந்து ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பார்வையில் அது எட்டாதான் நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸு கரெக்டாக இருக்காது. யார் யார் கூட வேணாலும் டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் அப்படிங்கிறது இருக்கும். நம்மளுடைய பார்வையில் அது வந்து எட்டாக தான் தெரியுது. அவங்க வந்து காரணம் கேட்டால் நாங்கள் வந்து மன உளைச்சலை போக்கிக்கிறதுக்காக இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மன உளைச்சலை போக்கிக்கிறதுக்காக எத்தனையோ இடங்கள் இருக்குது. கோவிலுக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம், பர்ச்சேஸ் ஏதாவது நமக்கு பிடிச்ச இடத்துக்கு போகலாம், வரலாம், எவ்வளோ வேணாலும் இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக இதை ஒரு இதாக கொண்டுட்டு வந்து அவங்க மன உளைச்சலை போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணுறாங்க. நம்மளோட பார்வையில் அது வந்து எட்டாதான் தெரியுது நம்மளுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்கிறேன். அதாவது ஒரு ஜோதிடரை ஒருத்தர் போய் பார்க்க போயிருக்காரு. அவர் வந்து சொல்றாரு உங்களுக்கு தண்ணியில கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலே இல்லாத இடத்த தேடி ஒரு ஊரை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்தது ஆறே இல்லாத ஊரா பார்த்து ஒரு வீடை வந்து கண்டுபிடிக்கிறாரு. கோவில்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளமே இல்லாத இடத்த பார்த்து போய் கோவில்ல சாமி கும்பிடுறாரு. இருந்தாலும் அவர் வந்து தண்ணீரால இறந்து போறாரு. இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க இறந்து போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்ல. அப்ப கர்மா வந்து யாரையும் சும்மா விடுறது கிடையாது. எங்க போய் ஓடி ஒளிஞ்சாலும் துரத்திக்கிட்டு போயிட்டே தான் இருக்குது. அவங்க அனுபவிக்கக்கூடியதை கண்டிப்பா கொடுத்துட்டே தான் இருக்குது. அப்ப வந்து நம்ம ஏத்துக்க பழகணும். பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்தையும் எளிமையா கடந்து போயிட்டே இருக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது இது என்னுடைய இதுதான். அது என்னுடைய 8ஆம் அதிபதி, எனக்கு ரிஷப லக்னம், 8ஆம் அதிபதி குரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. ஆஸ் எ ஜோதிடர் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் நம்மளையும் மீறி நம்மளுடைய வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தை, சரிங்களா, என்ன பேசினாலும் என்னுடைய வார்த்தையில அதிகமாக கர்மம் அப்படிங்கிற வார்த்தை வந்துடும். கண்ட்ரோல் பண்ணி பார்த்துட்டேன், யோசிச்சு பார்த்துட்டேன், இப்படி பேசக்கூடாது அப்படின்னு நினச்சி பார்த்துட்டேன். ஆனாலும் குரு நிற்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரத்தில் அப்படிங்கும்போது, சாரி, ரெண்டாம் அதிபதியான புதன் நிற்கிறது சனியுடைய நட்சத்திரத்தில் அப்படிங்கிற காரணத்தினால எனக்கு வந்து அதிகமாக அந்த வார்த்தைகள் வந்து வெளிப்பாடு ஆயிட்டே இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 8ஆம் அதிபதியோட புக்தி தான் போயிட்டுருக்கு. ஆஃபீஸ் போட்டு 3 வருஷம் ஆகுது. சின்ன பிரச்சனையால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கடையை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ நான் அதை காலியும் பண்ணிட்டேன். இதெல்லாம் நான் தான் இப்போ தான் அதெல்லாம் வந்து உணர்றேன். 8ஆம் அதிபதியோட புக்தி நடக்குது என்னுடைய இதில் இப்போ தான் நான் எல்லாமே வந்து உணர்றேன்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 5 கூடைய புதன், குரு நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தில். அதனால எனக்கு இப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஏற்பட்டு இதெல்லாமே எனக்கு இப்போ நடந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 அப்படின்னாலே ஒரு பயம். எப்போ நம்ம வந்து உணர்வோம்? 8ஆம் பாவத்தை நம்ம வந்து டெய்லி எல்லாருமே உணர்ந்துட்டு இருக்கிறோம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கூட்டமாக இருக்குது, என்னடா நடந்திருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் அந்த இடத்துல நம்ம பார்க்கறதுக்குள்ளார நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும். என்ன நடந்திருக்கும், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்குள்ள ஒரு பயம், அதை வந்து நம்ம உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஃப்ட்டு, ஒரு ராட்டன் துரி, இதுல எல்லாம் வந்து சுற்றும் போது ராட்டன் துரியில மேலேருந்து கீழே இறங்கும் போது ஒரு உணர்வு எல்லாருக்குமே இருக்கும். அது ஒரு விதமான ஒரு பயம். அது 8. அந்த இது அதை உணரக்கூடிய அந்த இது அப்படிங்கிறது 8. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயத்தை வந்து உணர்ந்து நம்ம அனுபவிக்கணும். 8 அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து ஓடக்கூடாது. அதை போய் நம்ம தொட்டு பார்த்துடணும், அங்கே என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துடணும். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து கடந்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் மார்க் ஷீட் இதெல்லாமே பார்த்தா பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இப்போ நம்ம அஸ்ட்ரோ படிச்சுட்டு இருக்கிறோம், ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னாலும் நமக்கும் அந்த பய உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எல்லாருமே மோஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வலி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் மோஷன் போனதுக்கப்புறம் ஒரு பரவசம் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் பாவகம் தான், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசவ வலி. ஒரு அம்மா பிரசவத்துக்காக 8ஆம் பாவகத்தை கடந்து தான் வர்றாங்க. மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போய் தொட்டுட்டு தான் அடுத்து வந்து அவங்க வெளியில வர்றாங்க. வாழ்க்கையில சுவாரஸ்யம் மிகுந்தது 8வது பாவகம். அதை வந்து அனுபவிச்சு பார்த்து அதை ஃபேஸ் பண்ணி கடந்து வந்தோம் அப்படின்னா தான் மற்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து அனுபவிக்க முடியும். 1ஆம் பாவகம் அப்படிங்கிறது நம்ம வந்து பிறக்கிறோம். 2 அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். 3ங்கிறது நம்மளுடைய முயற்சியால் 8 வச்சு நடக்கிறோம், தத்தி தத்தி நடக்கிறோம். 4ங்கிறது அம்மாவுடைய மடி. நம்ம நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இறக்கி கீழே விட மாட்டாங்க. ஏன்னா நடந்து போய் என்ன எடுத்துருமோ என்ன ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து நம்மளை பார்த்துக்குவாங்க. 5 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நம்மளுடைய புலன்கள் எல்லாமே வேலை செய்ய அறிவு இல்லைங்களா, நம்மளுடைய புலன்கள் எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இது. அப்போ வந்து நம்ம பார்க்கறது எல்லாமே நமக்கு புதுசு புதுசாக தெரியும். 6வது இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பயம். நம்ம வந்து அந்த பயம்ங்கிற உணர்வை நம்ம வந்து அப்போதான் உணரவே ஆரம்பிப்போம். 7 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாலினத்தை ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கறது, வெளியில வர்றது. 8 அப்படிங்கிறது தான் வந்து அந்த பயம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து உணர்றது, நம்ம வந்து அனுபவிக்கிறது. இதை வந்து நம்ம கடந்து அனுபவிச்சு உணர்ந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி கீழே விழுந்து எந்திரிச்சு பறந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில நம்ம எதை வேணும்னாலும் ஃபேஸ் பண்ணி வந்துடலாம். அதுக்கப்புறம் தான் 9 அப்படிங்கிற பாக்கியத்தை தொட முடியும், 10ங்கிற அந்த பதவி, புகழ், பேரு, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து எல்லாத்தையும் தொட முடியும், 11ங்கிற வெற்றிக்கு போக முடியும், 12 அப்படிங்கிற மோட்சத்துக்கு நம்ம வந்து போகிறோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது மட்டும் இல்லை வாழ்க்கையில், இதை விட இன்னும் எவ்வளவோ இருக்குது, நம்ம வந்த நோக்கம் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உணரக்கூடிய ஒரு இடம். அப்போ நம்ம ஒவ்வொரு பாகத்தையும் கடந்து வரும்போது அந்த 8வது இடத்த ஃபேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதை வேணும்னாலும் நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ண முடியும்.
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஈடுபடக்கூடிய அந்த ஒரு களவியல் விஷயம், அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சத்துக்கு ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8வது பாவகம் தான். இந்த 8வது பாவத்துடைய தசாபுக்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நேர்மை, நாணயம், இது வந்து முதல்லயே சொல்லியாச்சு, இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எப்படி கடக்கணும் அப்படின்னா நேர்மை, நாணயம், அதாவது பொறுமை, நிதானம், இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா மெல்ல மெல்ல வந்து நம்ம கடந்து வந்துடலாம். சீக்கிரம் முடிக்க சொல்கிறாங்க, அதனால சில பாயிண்ட்ஸ் நான் அப்படியே விட்டுட்டு போகிறேன். அதாவது 8 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜநிலை ராஜசேகர் ஐயா எப்படி சக்ஸஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து பயந்துக்கிறோம், அவர் அதையே வந்து ஒரு சக்ஸஸாக கொண்டுட்டு வந்துட்டார். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தங்கபாண்டியன் ஐயா சொல்லி நான் கேட்டிருக்கேன், 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கஸ் நடத்துவாங்க இல்லைங்களா, ஊர் ஊருக்கு அங்கே சர்க்கஸ் போட்டு இந்த கயிற்று மேலே நடக்கிறது, இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. எங்களுடைய குருநாதர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 அப்படிங்கிறது அசிங்கம், அவமானம். அந்த காலகட்டத்தில் அதாவது நம்ம மொட்டை அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லைங்களா. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா மொட்டை அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது கூட ஒரு பரிகாரம் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயம் இருக்குது அப்படின்னா ஆயில் ஹோமம் பண்ணிக்கலாம், மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் செய்யறது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் வழிபாடு. 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னா கிருஷ்ணர் வழிபாடு. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறது 8வது திதி, அதில் பிறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர். அப்போ அந்த காலகட்டத்தில் கிருஷ்ணர் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நானாக யோசித்த விஷயம், ஆனால் கரெக்டாக தான் வருது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறேன். அதாவது ஆட்டோகிராஃப் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே அந்த பாட்டு எல்லாருமே கேட்டிருப்போம், கரெக்டாக இருக்கும். 8ஆம் பாவத்துடைய தசாபுக்தி நடக்கும்போது தினமும் ஒரு முறை அந்த பாட்டை கேட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளார ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பயம் அந்த ஒரு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு போகும். டெய்லி ஒரு முறை கேட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்குள்ளார ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். அடுத்தது இன்னொரு விஷயத்த சொல்லாமல் விட்டுட்டேன். அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது 3 அப்படிங்கிறது ஒரு ஆயுள் ஸ்தானம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த பாவத் பாவம்னு பார்க்கும்போது 3ஆம் பாவகம் 8க்கு 8 அப்படின்னு சொல்லி வரும் இல்லைங்களா. அப்போ ஒரு 8ஆம் அதிபதி 3வது இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அந்த தன்னம்பிக்கை குறைஞ்சு இந்த தற்கொலை எண்ணங்கள்லாம் வந்து அதிகமாகும் இல்லைங்களா. இதெல்லாம் வந்து காரணம் வந்து இதுதான். அந்த பாவத் பாவம் அப்படிங்கிறது 8க்கு 8 அப்படிங்கிறதுனாலையும் 3ஆம் அதிபதி அங்கே சம்மந்தப்படுறாரு அப்படிங்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். அப்போ 8 அப்படின்னு ஒரு தொடர்பு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து தவறான பாதைக்கு அழைத்து செல்றது, அவங்களுக்குள்ளார வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தீய எண்ணங்களை உருவாக்குறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கவே தான் செய்யும். ஆனால் நாம் அந்த நேரத்தில் ஒரு நிதானத்தை கடைப்பிடிச்சு ஒரு நேர்மையாகவும் நியாயமாகவும் பொறுமையாகவும் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே வந்து நல்ல முறையாக இருந்துருச்சு அப்படின்னா நம்ம எதை பார்த்தும் பயப்படணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஈஸியாக வந்து அதை கடந்து நம்ம போயிடலாம். அதனால் நான் இதோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்த boopathirajan சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
அருமை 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 அருமை.
நன்றிங்க ஐயா.
அதாவது சரவடினா சிவகாசின்னு தான் சொல்லியிருக்கிறோம். கரூர்ல இருந்து ஒரு சரவடி இப்படி வெடிக்குன்னு நினைக்கவே இல்லை. அற்புதமான பேச்சு, அற்புதமா எட்டாம் இடத்தை பிடிச்சாரு. 8ங்கிறதா விஷயம் நிறைய பிடிச்சாரு. 8ங்கிறது வந்து 7ஆம் இடத்துக்கு 2 கூட்டாளிகளுடைய வரக்கூடிய விஷயம். அற்புதமாக இந்த 109வது நிகழ்ச்சியில குரு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில கலந்து சிறப்பாக பேச்சு சிரமித்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி பொன்னாடை அணிவித்து வாழ்த்துகிறோம்.
இதுதான் 8.
இந்த 8ஆ?